Manavai Maths Academy சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம 10ஆம் வகுப்பு கணிதத்தில் பயிற்சி 2.9 பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து என்னென்னா, பின்வரும் தொடர்களை கூடுதல் காண்கன்னு கேட்டிருக்காங்க. இந்த ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து 7 சப்டிவிஷன் இருக்குது. நேற்று வீடியோவில் வந்து 3 சப்டிவிஷன் பார்த்துட்டோம். இப்போ இந்த வீடியோவில் வந்து என்ன பண்ணோம்னா நாலாவது கொஸ்டினும் அஞ்சாவது கொஸ்டின் பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு நாலாவது கொஸ்டின் பார்ப்போம். 1 + 4 + 9 + 16 + எக்ஸட்ரா + 225ன்னு இருக்குது. இது வந்து சிறப்பு தொடர் கீழே வரனால ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்த்துருக்கோம்னா முதல் எண் இயல் எண்கள் பார்த்துருக்கோம். இப்போ இது இயல் எண்களானா இயல் எண்கள் இல்லை, ஏன்னா வரிசையாக இருந்தால் தான் இயல் எண்கள். இப்போ இது வரிசையாக இல்லை, 1க்கு அப்புறம் 4, 4க்கு அப்புறம் 9 அப்படின்னு வருது. அடுத்து இது வர்க்க எண்களானா மேலே ஸ்கொயர் இருந்தால் டேரெக்டாக வர்க்க எண்கள்னு சொல்லுவோம். ஸ்கொயர் இல்லைனால இதை வந்து வர்க்க எண்கள்னு இப்போதைக்கு சொல்ல முடியாது. அடுத்து கன எண்களான்னு பார்த்தா மேலே கியூப் இருக்கணும், கியூபும் இல்லை. ஒற்றை எண்களானா ஒற்றை எண்களும் கிடையாது, ஏன்னா 4 வருது, 16 வருது, இதெல்லாம் வந்து இரட்டை எண்கள், அதனால அதுவும் வராது. இப்போ இதை ஒரு சில சேஞ்சஸ் பண்ணோம்னா இது என்ன எழுதலாம்னா வர்க்க எண்களாக எழுதலாம். இப்போ 1 வந்து என்ன எழுதலாம்னா 1 ஸ்கொயர் அப்படின்னு எழுதலாம். 1 × 1 1 தான். இப்போ 4 வந்து என்னன்னு எழுதலாம், 2 ஸ்கொயர்னு எழுதலாம். 2 × 2 4. அதேமாரி 9 வந்து 3 ஸ்கொயர், 3 × 3 9. அப்போ 9 வந்து 3 ஸ்கொயர்னு எழுதலாம். 16 வந்து 4 ஸ்கொயர்னு எழுதலாம். 4 × 4 16 எக்ஸட்ரா. 225 வந்து என்னென்னு எழுதலாம்னா 15 ஸ்கொயர்னு எழுதலாம். 15ஐயும் 15ஐயும் பெருக்கணும்னா தான் 225. அப்போ 15 ஸ்கொயர்னு எழுதலாம். இப்போ இது என்ன எண்களாக மாறிடுச்சுன்னா வர்க்க எண்களாக மாறிடுச்சு, மேலே ஸ்கொயர் இருக்குது. அடுத்து என்ன நம்ம கவனிக்கணும்னா 1லேருந்து ஸ்டார்ட் ஆகுதான்னு பார்க்கணும். இப்படி 1லேருந்து ஸ்டார்ட் ஆகலைன்னா 1லேருந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி பிரித்து எழுதணும். இது 1லேருந்து ஸ்டார்ட் ஆகிறதுனால நேரடியாக ஃபார்முலா எழுதிக்கலாம். அப்போ வர்க்க எண்களுக்கான ஃபார்முலா வந்து என்னென்னா n into n + 1 into 2n + 1 by 6. இதில் வந்து என்கிறது என்னன்னா இங்கே இருக்கிறது தான் என். ஏன்னா ஃபார்முலோட ஃபார்மேட் என்ன படிச்சிருக்கோம், 1 ஸ்கொயர் ப்ளஸ் 2 ஸ்கொயர் ப்ளஸ் 3 square etcetera plus n ஸ்கொயர்னு படிச்சிருக்கோம். அப்போ என் இருக்கிறதுல என்ன இருக்குன்னா 15 இருக்குது. அப்போ என்ன இடத்துல 15ன்னு போட்டோம்னா 15 இன்ட்டு அடுத்த மதிப்பு இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணியும் போடலாம், அல்லது ஷார்ட்கட்டாகவும் போடலாம். 15க்கு அடுத்த நம்பர் வந்து என்னன்னு இருக்கும் 16. அடுத்து 2n + 1 கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணி என்ன இடத்துல 15ன்னு போட்டு போடலாம். அப்படி இல்லாட்டி இந்த ரெண்டு நம்பரையும் கூட்டிங்க எழுதிடலாம். 15 16 கூட்டினோம்னா 31. ஃபார்முலாவில் போட்டாலும் அதான் வரும். 2 என்னன்னு வரும், என் வந்து 15. அப்போ 2 × 15 30, 30 + 1 31 பை 6. கண்டிப்பாக வந்து என்ன பண்ணணும்னா ரெண்டாவது படு அல்லது மூணாவது படு ஆறாவது படுல இங்கே மேலே இருக்கிற நம்பரும் தொகுதியும் பகுதியும் அடிப்படணும். இப்போ நம்ம வந்து ரெண்டாவது படல ஃபஸ்ட் அடிப்போம். 3 2 6 8 2 14 1 3 3 5 3 5. இப்போ இங்கே என்ன இருக்குன்னா 5 × 8 × 31. இப்போ 5 8 எவ்வளோனா 40. 40 31 பெருக்கணும்.
40ஆல் பெருக்க தேவையில்லை, 4ஆல் பெருக்கி லாஸ்ட்டாக 0 சேர்த்துக்கணும். இப்போ ஒரு நாள் 4, 3 4 12, இங்கே ஒரு 0 இருக்கனால 1240. இதான் வந்து ஆன்சர். 1 + 4 + 9 + 16 + எக்ஸட்ரா + 225 வரைக்கும் உள்ள எண்களை கூட்டினோம்னா 1240. இதுதான் வந்து ஃபோர்த்து சப்டிவிஷன். அடுத்து ஃபிஃப்த்து கொஷின். இப்போ ஃபிஃப்த்து கொஷின் நம்ம பார்க்குறப்ப டேரெக்டாக பார்க்குறப்ப ஸ்கொயர் இருக்குது மேலே. 6 ஸ்கொயர் ப்ளஸ் 7 ஸ்கொயர் ப்ளஸ் 8 square plus etcetera plus 21 ஸ்கொயர்னு இருக்குது. அப்போ இது என்னன்னா வர்க்க எண்கள். அப்போ வர்க்க எண்களுக்குள்ள ஃபார்முலா யூஸ் பண்ணணும். ஆனால் நம்ம ஃபார்முலா என்ன படிச்சிருக்கோம்? முதல் எண் வர்க்க எண்களின் கூடுதலுக்கு தான் ஃபார்முலா படிச்சிருக்கோம். எல்லாத்துலேயுமே 1லேருந்து ஸ்டார்ட் ஆகணும். ஆனால் இங்கே 6லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போ இதை வந்து என்ன பண்ணணும்னா 1லேருந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி மதிப்பு மாறாமல் பிரிச்சிடணும். அதுக்கு என்ன பண்ண போகிறோம்னா 1 ஸ்கொயர் ப்ளஸ் 2 ஸ்கொயர் எக்ஸட்ரா ப்ளஸ் 21 ஸ்கொயர் வரைக்கும் கூடுதல் கண்டுபிடிக்கணும். அதில் நமக்கு எது வரைக்கும் தேவைன்னா 6 ஸ்கொயர்லேருந்து தான் தேவை. அப்போ 5 ஸ்கொயர் வரைக்கும் தேவையில்லை. தேவையில்லைங்கிறதோட கணித குறியீடு தான் வந்து என்னென்னா மைனஸ். அதனால் வந்து என்ன பண்ணலாம்னா 1 ஸ்கொயர் ப்ளஸ் 2 ஸ்கொயர் எக்ஸட்ரா ப்ளஸ் 5 square வரைக்கும் உள்ள எண்களை வந்து என்ன பண்ணால் கூட்டி இதுலேருந்து கழிச்சிடணும். கழிச்சிட்டோம்னா நமக்கு தேவையான 6 ஸ்கொயர்லேருந்து 21 ஸ்கொயர் வரைக்கும் உள்ள கூடுதல் கழிச்சிடும். இப்போ இது என்னன்னா வர்க்க எண்கள் 1லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுவும் வர்க்க எண்கள் 1லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போ ஃபார்முலா என்னன்னா வர்க்க எண்களுக்கான ஃபார்முலா என்னன்னா n into n plus 1 into 2n plus 1 by 6 minus இதுக்கும் வந்து என்னன்னா வர்க்க எண்கள் 1லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போ ஃபார்முலா என்னன்னா n into n plus 1 into 2n plus 1 by 6. இப்போ இதுக்கு n வந்து என்னன்னா 21, இதுக்கு n வந்து 5. இப்போ n வரத்துல 21 போட்டோம்னா 21. n plus 1னா 21ஓட 1 கூட்டணும். அப்படி இல்லாட்டி ஷார்ட்கட் 21க்கு அடுத்த நம்பர் வந்து என்னன்னா 22ன்னு எழுதிக்கலாம். 2n plus 1 வந்து நம்ம n வரத்துல 21ன்னு போட்டு சப்ஸ்டிட் பண்ணி சிம்பிளிஃபை பண்ணலாம். அப்படி இல்லாட்டி இந்த ரெண்டு நம்பரையும் கூட்டி இங்கே எழுதிடலாம். 21 22 கூட்டினோம்னா 43. 2n plus 1ல போட்டோம்னா அதான் வரும். n வரத்துல 21 போட்டோம்னா 2 21 42, 42 ப்ளஸ் 1 43 பை ஃபார்முலாவில் வர 6 மைனஸ் இதுக்கு n வந்து 5. அப்போ n into n வந்து 5, n plus 1 வந்து 6, 2n plus 1 ஃபார்முலாவில் கண்டுபிடிக்க தேவையில்லை, இப்படியே போட்டுக்கலாம். 5 6 கூட்டினோம்னா 11, அதை எழுதிக்கலாம் பை 6. அவ்வளோதான். இதை சிம்பிளிஃபை பண்ணோம்னா ஆன்சர் 3 2 6 ஓ 2 2 ரெண்டாயிரம் அடிக்கலாம். திருப்பி 21 3 3 அடிக்கலாம். 1 3 7 3 21, அவ்வளோதான். இப்போ மேலே என்ன இருக்குன்னா 7 இன்ட்டு 11 இன்ட்டு 43 மைனஸ் இந்த 6ஐயும் இந்த 6ஐயும் கேன்சல் பண்ணிடலாம். பண்ணிட்டோம்னா 5 இன்ட்டு 11. இப்போ 7ஐயும் 11ஐயும் 43 பெருக்கி வர ஆன்சரோட 5ஐயும் 11ஐயும் பெருக்கி வர ஆன்சரை கழிக்கணும். இப்போ 7 11 77, அப்போ 43 77 பெருக்கணும்.
7 3 21, மீதி 2, 7 4 28, 2 30. அதே ஏழால் தான் பெருக்க போகிறோம். அப்போ ஒன் டிஜிட் தள்ளி எழுதினோம்னா 1 0 3. இப்போ 1 1 3 3. இப்போ 3311 மைனஸ் 5 11 55 அப்படின்னு நமக்கு தெரியும். இப்போ 3311லேருந்து 55 வந்து என்ன பண்ணால் மைனஸ் பண்ணணும். இப்போ மைனஸ் பண்ணோம்னா ஒன்லேருந்து அஞ்சு மைனஸ் பண்ண முடியாது. இங்கேருந்து ஒன்று வாங்கினோம்னா 11, 11இல் அஞ்சு போச்சுன்னா 6. இங்கே ஒன்று கொடுத்தனால இங்கே ஜீரோன்னு ஆகிடும். ஜீரோலேருந்து அஞ்சை மைனஸ் பண்ண முடியாது. அதனால மறுபடியும் இங்கேருந்து ஒன்று வாங்கினோம்னா இங்கே ஜீரோ தான் இருக்குது. இப்போ ஒன்று வாங்கினோம் 10, 10இல் அஞ்சு போச்சுன்னா 5. இங்கே ஒன்று கொடுத்தனால மீதி இங்கே ரெண்டு தான் இருக்கும். இப்போ 2 3. இப்போ 3256. இதான் வந்து என்னன்னா 6 ஸ்கொயர் ப்ளஸ் 7 square plus 8 square plus etcetera plus 21 square வரைக்கும் உள்ள எண்களை கூட கூடுதலாகும். Thanks for வாட்சிங்.